ஃபர்ஸ்ட் வந்து அரிப்பு, அலர்ஜி இருக்கிற இடத்த வந்து தேய்க்கக்கூடாது, சொரியக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ண பண்ண அது என்ன ஆகும்னா அதனுடைய தீவிரம் வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்ப அந்த இடம் வந்து வீங்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்க வந்து அந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐஸ் கட்டியால வந்து ஒத்தடம் கொடுக்கலாம். அந்த ஐஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களை வந்து சுருக்கி உங்களுக்கு வந்து வீக்கத்தையும் வத்த வைக்கும். ஸோ அந்த இரிட்டேஷன் வந்து நமக்கு போயிடும். அதனால வந்து உடனே வந்து தேய்க்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. அதே இது வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தோணும் போது நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில வந்து ஒரு லாரிக் ஆசிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறனால அது நல்ல ஒரு கிருமி நாசினியா செயல்படும். அதே மாதிரி ட்ரையா இருக்கக்கூடிய ஸ்கின்னை சரி பண்ணக்கூடிய வேலையவும் அது வந்து பார்க்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எரிச்சல் அதிகமா இருக்கு அப்படின்னா எரிச்சலை குறைக்கணும்னா நாம வந்து கத்தாழையை வந்து பயன்படுத்தலாம். கத்தாழை ஜெல் போடும்போது நல்லாவே தெரியும், அது வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ வந்து நம்மளுடைய எரிச்சல் வந்து தன்னால வந்து அப்படியே வந்து தனியா ஆரம்பிச்சிடும். அடுத்து அரிப்பு, இந்த அரிப்பு நமைச்சல் எடுக்குது, இருக்கவே முடியல அப்படின்றவங்க வந்து இந்த துளசி இலைகள் இருக்கு இல்லையா, அந்த துளசி இலைய வந்து அரைச்சி அந்த சாறை வந்து அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா